வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி சக்தி நகர், தென்காசி புதிய பேருந்து நிலையத்திற்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த சக்தி நகர் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கேரளா நீட் அகாடமி ஒன்று இருக்குது. அந்த நீட் அகாடமிக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு அஞ்சு cent approval plot, corner plot சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தென்காசி புதிய பேருந்து நிலையத்துக்கிட்ட இருக்கிறது தான் இந்த சக்தி நகர் ஹவுசிங் போர்டு. ஹவுசிங் போர்டை ஒட்டி அடுத்தடுத்த தெரு தான் இந்த சக்தி நகர். டிடிசிபி அப்ரூவல் பிளாட். நீங்கள் பிளாட்டுக்கே லோன் எடுத்துக்கலாம். மார்க்கெட் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு லோனு கிடச்சிரும். புதிய பேருந்து நிலையம், அதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு. இந்த ஹவுசிங் போர்டை ஒட்டியே இருக்குது இந்த சக்தி நகர். அடுத்தடுத்த தெரு, பேர் மட்டும் வேறு வேறு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூத்தம்பது மீட்டர் இல்லை இரநூறு மீட்டர்லேயே இந்த இடம் வந்துடும். கரெக்டாக கேரளா நீட் அகாடமி ஒன்று ரன் ஆகிட்டு இருக்குது. மேக்ஸிமம் தென்காசியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு பிரபலமான ஏரியா இது. ரோட்லேருந்து பார்த்தாலே பில்டிங் தெரியும். இந்த பில்டிங்க்கு அப்படியே பக்கத்தில் ஒட்டினாப்புல இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதுதான் கேரளா நீட் அகாடமி. இதை ஒட்டி இந்த இடம் அடித்து க்ளீன் பண்ணியிருக்கிற இடம் தான். ரெண்டு பக்கம் ரோடோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. சூப்பரான இடம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அறுபது அடி ரோடு, ஒரு பக்கம் நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, ரெண்டு பக்கமே நல்ல பெரிய பெரிய ரோடோட இந்த இடம் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு ஒரு சூப்பர் இடம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டுக்கு ஐம்பத்தி எட்டு இருக்குது அளவு. சதுரமாக இருக்குது. எந்த ஒரு இழுவு நெளிவு இல்லாமல் நீட்டாக இருக்குது இடம். சக்தி நகரில் பிளாட்டு கிடைக்கிறது பெரிய கஷ்டம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டிமாண்டான ஏரியா இது. முன்னாடியே வந்துடும், என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும். நீங்கள் அப்பார்ட்மெண்ட் போட்டனாலும் போட்டுக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம், இல்லை வீடு கட்டினாலும் ஒரு சூப்பரான இடம். பக்கத்தில் இருக்குது, மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில். ஹவுசிங் போர்டோடி வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டரில் இரநூறு மீட்டருக்கு உள்ளே வரும். சக்தி நகர் வழியாக வந்தீங்கன்னா கரெக்டாக அதே மாதிரி ஒரு இரநூறு மீட்டருக்கு உள்ளே தான் வரும். ரெண்டு பக்கமே வழி இருக்குது. பெரிய பெரிய ரோடு. சக்தி நகர் ஃபுல்லாகவே உங்களுக்கு நாற்பது அடி அறுபது அடி ரோடுகள் எல்லாமே. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்க ரோடு அறுபது அடியும் சைடு ரோடு முப்பது அடியும் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் பக்கத்துலேயே நல்ல இடம். உங்களுக்கு சர்ச்சு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டரில் சர்ச் இருக்குது. சக்தி நகர் சர்ச்சு. சர்ச்சுக்கு பக்கத்துலேயே அந்த இடம் இருக்குது. ஒரு சின்னதாக மண்டபம் கட்டினா கூட கட்டிக்கலாம், ஒரு மினி மஹால் போடணுனாலும் போட்டுக்கலாம். நல்ல இடம். Sakthi Nagar entrance, main road, Tenkasi Madurai main road. கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நானூறு மீட்டரில் இந்த சக்தி நகர் வந்துடும். Sakthi Nagar entrance opposite opposite Sakthi Nagar, Sakthi நகருக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா கேஆர் காலனி. ரெண்டுமே சரியான டிமாண்டு. இடமே இல்லை இன்றைக்கி கேஆர் காலனியில் மொத்தத்தில் இடம் கிடையாது இன்றைக்கி. கேஆர் காலனியில் ஒரு பழைய வீடு சேல்ஸுக்கு இருக்குது, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி சக்தி நகர்லேயும் புது வீடு ரெண்டும் பழைய வீடு ஒன்றும் சேல்ஸுக்கு இருக்குது. வீடு தேவைப்பட்டாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எப்போவுமே பிஸியாக இருக்க ஏரியா அந்த சக்தி நகர் வந்து. கேரளா நீட் அகாடமி, இந்த நீட் அகாடமிக்கு அப்படியே பக்கத்தில் அடுத்த இடம் இதுதான் இடம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா அறுபது அடி, நல்ல பெரிய ரோடு. இந்த ரோடு முப்பது அடி, கார்னர் பிளாட்டு. நீங்கள் ரெண்டாக பிரித்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அறுபது அடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு அடி நீளமும் முப்பது அடி ரோட்டில் முப்பத்தெட்டு அடி அகலமும் இருக்குது. நீங்கள் ரெண்டாக பிரிச்சுனாலும் எப்படினாலும் வாங்கிக்கலாம். சுற்றி கடைகளாக கட்டி ஒரு பக்கமாக வீடு கட்டிக்கலாம். ரேண்டல் வந்துக்கிட்டு இருக்கும், உங்களுக்கு குடியிருந்துக்கலாம். இல்லை அப்படின்னா வாடகை பர்பஸுக்கு நீங்கள் லைன் வீடு மாதிரி கட்டலாம், இல்லை அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி வாடகை கொடுக்கலாம். சக்தி நகர் டிமாண்டு தான். குறைஞ்சது வாடகை பத்து டு பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் வாடகை போயிட்டுருக்கு ஒவ்வொரு வீடுகளும். அதனால் வந்து வாடகை வீடு மாதிரி கட்டி கொடுக்கணுனாலும் கட்டி கொடுக்கலாம். ஒரு இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பேங்க்கில் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கும், வருமானமும் வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் போட்டு கரெக்டாக ஒரு ஒரு வாரமோ இல்லை பத்து நாள்லையோ கண்டிப்பாக முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி தேவைப்படுறவங்க சக்தி நகரில் இடம் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரோட்டுக்கு முன்னாடி இருக்க பிளாட் இது. இந்த சைடு சு சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் தான் இருக்குது. இல்லை சக்தி நகருக்குள்ளே இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டு கிடையாது. ஒரு சூப்பர் மார்க்கெட்டு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கீழே சூப்பர் மார்க்கெட்டு கடைகள் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு மேலே ஒரு அப்பார்ட்மெண்ட் போடலாம். எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ஒரு சூப்பர் இடம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக சர்ச்சு தெரியும், சக்தி நகர் சர்ச்சு. முப்பது அடி ரோடு இது. இதில் நீங்கள் மேற்க பார்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை தெற்க பார்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம். வீடோ கடைகளோ இல்லை அப்பார்ட்மெண்ட்டோ எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். சக்தி நகர் என்ட்ரன்ஸில் ஒரு சூப்பர் இடம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் எல்லாமே ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.